அன்பர்களே, இந்த வீடியோவில் நாம் மகர ராசிக்காரர்களை பற்றி, அவர்களுடைய குணநலன்களை பற்றியும், யோகாதிபதிகள் யார், அவயோகர்கள் யார், இந்த விஷயங்களை எல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். மகர ராசிக்கு அதிபதி சனி. இவர் ஒருவர் வந்து இந்த ராசிக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். சுக்கிரன் யோகாதிபதி, புதன் யோகாதிபதியாக இருக்கார். ராகு கேதுகள் இவர்களுக்கு நன்மையாக விஷயங்களை கொடுப்பார்கள். சூரியன், செவ்வாய், சந்திரன் இவர்கள் எல்லாரும் நன்மை செய்ய மாட்டார்கள். குரு பாபியாக மாறிவிட்டார் இந்த மகர ராசிக்கு. குருவாலும் இந்த மகர ராசிக்கு எந்த விதமான ஒரு நன்மையும் கிடைக்காது. ஏனென்றால் விரயஸ்தானாதிபதியும் அவர்தான், தைரியஸ்தானாதிபதியும் அவர்தான். அப்போ இவர்கள் மறைந்தால் யோகம் உண்டு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற ஒரு கணக்கில் வந்துடும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒருத்தரை பார்த்தால் உடனடியாக அவரை பற்றி அனைத்து டீட்டெயிலும் எடுத்து வச்சிருவார். ஒரு முறை சந்தித்தாலும் அந்த சந்தித்த நபரை பற்றி முழுசாக அந்த ஃபுல் டீட்டெயில் கையில் வச்சிருவார். இதுதான் இவங்களுடைய ஒரு ப்ளஸ், இதுதான் அவங்களுடைய மைனஸும். அதுதான். இவர்கள் கல்வி கேள்விகளை சிறந்தவர்களாக விரும்புவார்கள். அமானுஷ்யமான விஷயங்களை தேடி போவார்கள். ஆச்சார அனுஷ்டானங்களை பின்பற்றுவார்கள். தெய்வீக வழிபாடுகள் எல்லாம் தேடி இவர்களுக்கு வந்து சொல்லிட்டு போனால் உடனே அந்த இடத்துக்கு போய் நின்றுடுவாங்க. இவர்கள் வந்து ஸ்மெல்ஸ் அதிகமாக விரும்புவாங்க. ஆடை ஆபரணங்கள் ஆசைகள் அதிகமாக இருக்கும். பெண்கள் மேலே மோகங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். காதல் திருமணங்களில் அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக காட்டுவாங்க. தனக்கு இஷ்டம் போல காரியங்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஏதாவது ஒன்று வெற்றி பெறுமோ அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இவர்களுக்கு குடும்பம், செல்வம், செல்வாக்கு எல்லாமே தேடி வரும் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இவர்கள் அனைத்து சந்தானங்களை அனுபவிப்பார்கள். குலதெய்வ அருள் இவர்களுக்கு எப்பொழுதுமே மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். நீதி, நேர்மை எல்லாத்தையும் சரியாக பின்பற்றும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இவர்களுக்கு தெய்வ அருள் எப்பொழுதுமே இருக்கும். இவர்கள் ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகள் அதிகமாக பண்ணுவாங்க. ஜோதிட சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகள் அதிகமாக பண்ணுவாங்க. அதே மாதிரி தனக்குள் ஒரு எண்ணம் வச்சிருப்பாங்க, தன்னை தாண்டி யாரும் இல்லை, தான் ஒருவனே உலகத்துக்கு புத்தி சொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இவர்களுக்கு இருக்கு. இது ஒரு மைனஸ். மனைவி மேல் அதிகமாக பிரியமாக வச்சுக்குவாங்க. மனைவியின் சொல்லை வந்து இவர்கள் வந்து விவாதிப்பாங்க, அதிகமாக விவாதிப்பாங்க. அவர் சொல்கிறத ஏற்றுக்க மாட்டாங்க, ரொம்ப விவாதித்து தான் அப்புறமா ஏற்றுக்குவாங்க. அதாவது வந்து நீங்கள் மற்ற ராசிக்காரர்கள் போல் வந்து சொன்னதை அப்படியே ஏற்றுக்கிற மனப்பான்மை வந்து இருக்காது.
துலாம் ராசிக்காரர்கள் த மாதிரி மனைவி சொல்ல அப்படியே ஏற்றுக்கிற மாதிரியெல்லாம் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்க பொறுத்த வரைக்கும், மகர ராசி பொறுத்த வரைக்கும் மனைவியின் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசி அப்புறம் மனைவி புரிய வைத்தால் புரிந்து கொள்வார்கள். தாயார் சொன்னாலும் புரிந்து கொள்வார்கள். தாயாருடைய தாயார் மேலே எப்பொழுதுமே ம மரியாதை இருக்கும். ஆனால் மனஸ்தாபங்கள் இவர்களுக்குள்ள ஒரு சின்ன வயதிலிருந்தே ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஓட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். தாய் மேலே ஒரு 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 நல்ல ஒப்பீனியன் வந்து அதிகபட்சமாக யாரும் வைத்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இந்த ராசியுடைய அந்த இயல்பு அப்படி. எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அவர்கள் செய்த தவறையெல்லாம் சு இது பண்ணிடணும். அம்மா தவறு செய்தாலும் அதை இவர்கள் ம ஏற்றுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு தவறுகள், பொருளாதார விஷயங்களாக இருக்கலாம், எது ஏதாவது ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அந்த அந்த சின்ன விஷயத்துக்கு கூட இவங்க அதை மனசில் வச்சுக்கிட்டு அதை பெரிய ஒரு விஷயமாக இவர்கள் வைத்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் பிறக்கும் பொழுது அந்த குடும்பம் வந்து நல்ல செல்வாக்காகத்தான் இருக்கும். அப்புறம் அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் இறங்கி அப்புறமாக மேலே ஏறும். இவர் மத்தியம வயதில் நல்லாக இருப்பாங்க. இவர்களுக்கு எப்பொழுதும் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ சக்தியை வந்து இவர்கள் தேடி போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வரும். இவர்கள் மலமலையாக சுற்றுவாங்க. நிறைய தெய்வீக சமாச்சாரங்கள் எல்லா பக்கமுமே தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. ஆன்மீக மலர்கள் அதிகமாக படிப்பாங்க. மொத்தத்தில் இவர்கள் வந்து ஒரு முழு நேர ஜோதிடராகவே இவர்கள் போயிடலாம். அந்த அளவுக்கு இவர்களுக்கு ஆன்மீக ஆராய்ச்சியாளர்களாகவும் போயிடலாம், அறிவியல் ஆராய்ச்சியாளர்களாகவும் போயிடலாம். இப்படி ஆராய்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறது அப்படின்னு ஒரு ராசினா அது மகர ராசிக்காரர்கள் தான். இது வரைக்கும் மகர ராசிக்காரர்களுடைய குணங்களை பார்த்தோம். நன்றி.